முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், அட்சய திருதியை 2024 மே 10ஆம் தேதி வருகிறதல்லவா? தங்கம் வாங்க நல்ல நேரம் எப்போது? வேறு என்னவெல்லாம் வாங்கலாம்? அட்சய திதியைக்கு எந்த நேரத்தில் தங்கம் வாங்குவது என்பதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அட்சய திருதியை அன்று தங்கம் உள்ளிட்ட பொருட்களை வாங்கினால் அந்த பொருள் இரட்டிப்பாகும் என்பது ஐதீகம். இருக்கப்பட்டவர்கள் தங்கம் வாங்குவர், இல்லாதவர்கள் தங்களால் என்ற பொருளை வாங்கலாமே. நம்மளால் முடிந்த பொருட்களை வாங்கலாம். என்னவென்று பார்ப்போம். பலர் நிலம், வீடு, கார் உள்ளிட்டவைகளை வாங்குவது வழக்கம். அதுபோல் சிலர் கல்லுப்பை கூட வாங்கி வைப்பர். இதுவும் லட்சுமி கடாட்சம்தான். அந்த வகையில் அட்சய திதி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்ப்பிறை திதியே அட்சய திதியை என அழைக்கப்படுகிறது. அட்சயம் என்றால் பொருள் வளரும் என்பது ஐதீகம். அந்த நாளில் தங்கம் வாங்கினால் தங்கும் என்பார்கள். ஆனால் தற்போது தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளதால் எல்லோராலும் தங்கம் வாங்க முடியாது. இதற்காக உப்பு, அரிசி, ஆடைகள், சிறிய பாத்திரம் உள்ளிட்டவைகள் எது வேண்டுமானாலும் வாங்கலாம். அதுபோல் பெண் பார்க்கச் செல்வது, நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்களை இந்த நாளில் செய்வது நல்லது. அட்சய திதியை அன்று தானம் கொடுப்பதும் நல்லது. ஆடை எனப்படும் வஸ்திர தானமாக இருக்கலாம். அன்னதானம் கொடுப்பதும் சிறப்புதான். இத்தனை சிறப்புகளை கொண்ட அட்சய திதியை இன்றைய ஆண்டு மே 10ஆம் தேதி அதிகாலை 4:17 மணி முதல் மறுநாள் அதிகாலை 2:50 மணி வரை தொடர்கிறது. அட்சய திதியை நாளில் சுப முகூர்த்தம் காலை 5:33 முதல் 7:14 வரை இருக்கும். அமிர்த முகூர்த்தம் காலை 8:56 முதல் 10:37 வரையும், மதியம் 12:18 மணி முதல் 1:59 மணி வரையும் சுப முகூர்த்தம் உள்ளன. அதேபோல் மாலை 5:21 மணி முதல் இரவு 7 மணி வரை சிறிய முகூர்த்தங்கள் உள்ளன. இந்த நேரங்களில் தங்கம் உள்ளிட்ட பொருட்களை வாங்கலாம். இதுதான் அட்சய திதியை நாம் என்ன வாங்க வேண்டும் என்பதை பார்த்தோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.